இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/4/2024 சித்திரை 9 ஏப்ரல் திங்கட்கிழமை, சதுர்த்தி, ஹஸ்தம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சினம், ரிஷபம் திறமை, மிதுனம் உதவி, கடகம் கோபம், சிம்மம் தனம், கன்னி பயம், துலாம் இன்பம், விருச்சிகம் போட்டி, தனுசு பெருமை, மகரம் தைரியம், கும்பம் நற்செயல், மீனம் வீம்பு. நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.